இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா சுகாஸ் குட்டிக்கு மட்டும்தான் ஸ்கூலு, ஆராதனா குட்டிக்கு இல்லை. இன்றைக்கி ஸ்நாக்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா சிறுதானியம் போட்ட மிச்சருமே இது வந்து ரொம்ப பிடிக்கும் சுகாஸ் குட்டிக்கு. அதுக்கப்புறமா ஒரு கடலப்பருப்பி வச்சுருக்கேன். இதுதான் வந்து இன்றைக்கி ஸ்நாக்ஸ் பாக்ஸுக்கு சுகாஸ்க்கு. ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி லஞ்ச் பாக்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா கேரட்டு, பீன்ஸு, உருளைக்கிழங்கு வந்து போட்டு காய் சாப்பாடு, அப்புறமா தயிர். பீன்ஸ் வந்து அதிகமாக இதில் இருக்கிறத வந்து பொறுக்கி கீழே வச்சுருவாங்க, அதனால் வந்து கொஞ்சமாக போட்டிருக்கேன். கேரட்டும் உருளைக்கிழங்கும் வந்து நல்லா சாப்பிடுவாங்க, அதனால் நிறைய போட்டு செஞ்சுருக்கேன். அப்புறமா தயிர் ஊற்றிருக்கேன். இதுதான் இன்றைக்கி வந்து லஞ்ச் பாக்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து சுகாஸ் குட்டியோட கெட்டப் வந்து இதுதான். சட்டை ரொம்ப சுருங்கியிருக்கு. அது ஏன்னா பீரோவில் வச்சு லாஸ்ட்டில் அடியில் ட்ரெஸ்ஸுக்கு அடியில் வந்து சுரு சுருட்டி போட்டு வச்சுருந்தாங்க, அதனால் எடுத்தோன்னே இந்த மாதிரி ஆயிடுச்சு. அயன் பாக்ஸ் வச்சு தேய்ச்சிருந்துருக்கலாம், ஆனால் லேட் ஆகிடுச்சு. ஏன் சுகாஸ் வேறு சட்டை தான் எடுத்து வச்சுருந்தாங்க, ஆனால் இந்த சட்டை லாஸ்ட் மினிட்ல எடுத்து போட்டாங்க, நல்லா இருக்குதுன்னு சொல்லிட்டு. அதனால் கொஞ்சம் அப்படி தான் இருக்கும். இருந்தாலும் இந்த சட்டை ரொம்ப பிடிச்சிருக்குது எனக்கு, இந்த கலர். ஏன் சுகாஸ் நல்லா டார்க்காக இருந்துச்சு, ஆனால் இப்போ லைட் ஆயிடுச்சு. ஹாய் சொல்லு. இன்றைக்கி வந்து ஆராதனா குட்டிக்கு லீவு, டிவி பார்த்துட்ருக்காங்க. சுகாஸ் வந்து கிளம்பியாச்சு. இதுதான் கெட்டப் இன்னைக்கு. ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து நம்ம மரத்தில் போட்ட தேங்காய். ஏமா இந்த தேங்காய் போட்டோன்னே எங்கள் அம்மாவுக்கு தயாராகிடுச்சு.
ஆமாம். ஆ ஆ அதாங்க நண்பர்களே, போட்டு வந்த உடனே கலப்பு இப்படி ஒரு கலப்பாக இருக்குது, எனக்கு நிற்கவே முடியல.
அண்ணா அந்த அண்ணா அது எவ்வளோ ஹைட்டாக போயிடுச்சு வருங்க, இங்கே வருங்க. சுகாஸ் வந்து ரெடி ஆயாச்சு. ஆ சுகாஸ் வாய் நல்லா தொடச்சியா? சரி, அந்த செய் அந்த பாட்டை சொல்லு. இன்னைக்கு டெஸ்ட்டுக்கு எழுதி கொடுத்துருந்த பாட்டு
கனியிடை கனியிடை ஏறிய சுளையும் புற்று க களையிடை ஏறிய சாறும்
சத்தமாக சொல்லு. ஆ சத்தமாக சொல்லு. ஆ
களையிடை ஏறிய சாறும் ப- பனிமலர் ஏறிய தேனும் காய்ச்சும் பாயிடை ஏறிய பாயிடை ஏறிய சுவையும் அஹ், நனிப்பசு பொழியும் பாலும் தென்னை அப்புறம் ம், நல்கிய குளிர் குளிரில நீரும் அஹ், இனி இனியன என்பேன் என் என் என்னும் தமிழை
ஆ ஆ ஆ ஆ இனியன இனியன என்பே ம்
என் தமிழை
என்னும் த- என் தமிழை அப்புறம் என்னுயிர் என்பேன் கண்டீர் புரட்சி கவிஞர் பாரதிதாசன்.
ம் ம் சரி, காய்ச்சும் ஸ்பெல்லிங் சொல்லு. காய்ச்சும் என்ன எப்படி எழுதுவேன்?
கா இ இ சு இம்
ம் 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 குளிரில் எப்படி எழுதுவேன்?
கு அஹ், லி ரி லா.
ம் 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 எந்த லா?
இந்த லா.
பள்ளிக்கு போடுற லா, பள்ளிக்கூடத்துக்கு போடுறது.
ஆ, இந்த லா.
மூணுலாம் இருக்குது, பள்ளிக்கு போடுறலாம் தான் போடணும்.
பள்ளிக்கு போடுற லா, பழம், மலைக்கு போடுற லா, அந்த மாதிரி வித்தியாசப்படுத்தி வச்சுக்கணும். இப்போ வேனில் போகும்போது படிச்சுட்டே போதையே எடுத்து வச்சு சத்தம் போட்டு படிக்க வேணாம், மனசுக்குள்ளேயே அப்படியே படிச்சுட்டு அந்த ஸ்பெல்லிங் பார்த்துட்டே வந்தீங்கன்னா போனோடனே டெஸ்ட் வச்சாங்கன்னா எழுதி வெரி குட் அப்படின்னு சொல்லி வாங்கிக்கலாம். மற்றதெல்லாம் எழுதிட்டியா அவங்க சொன்னதெல்லாம்?
ம்.
Okay done. Van இனி வந்துருங்க ஃப்ரெண்ட்ஸ். இவங்களை ஸ்கூலுக்கு அனுப்பி விட்டுட்டு அப்புறம் பார்க்கலாம்.
ஹிந்தி தான் படிக்கிறேன்.
ஹிந்தி ஹிந்தி தெரியாதுல்ல நம்மளுக்கு.
ஹிந்தில அ இ எல்லாம்
ஹிந்தி ஆயால கேட்டுன்னு சொல்லி உங்கள் அப்பாவாக இருந்தா ஏ தோ தீட்டு தப்பு தப்பா சொன்னேன். அந்த ஹிந்தி பசங்களோட வேலை செஞ்சதுனால ஒரு சில வார்த்தை சொல்லிட்டு ஹிந்தி தெரியும் ஹிந்தி தெரியுங்கிறது.
ஏக் தோ தீன் அப்படின்னு ஒரு பாட்டு இருக்குமில்ல. பானி தண்ணிக்கு பானி, இது ஒண்ணுதான் தெரியும்.
ம் ம்
இல்லைங்கிறதுக்கு நகி.
அதுதான் இங்கே பானி பூரின்னு சொல்லுவாங்களாட்டுக்குது.
ம்.
அந்த பானி அதில் தொட்டு சாப்பிட்றாங்களா, அதுக்கு தான் பானி பூரின்னு வச்சிட்டாங்களோ எனக்கு தெரில.
ம், ம், ம். தண்ணி பூரின்னு.
பாட்டு பாடுமா? பாட்டு சாமி கும்பிட்றாங்களாமா.
இது என்ன? இது என்ன?
அங்கேயே வைங்க, குங்குமத்தெல்லாம் எடுத்து கொட்டிடக்கூடாது.
பொங்கி காணோம்.
சரி சாமி கும்பிடு, மணியடி பாப்பா சாமி கும்பிடு. திருநீர் மட்டும் எடுத்து வச்சுட்டு இறங்கு. சாமி கும்பிடு. பாட்டு எப்படி பாடின அப்படின்னு பாடினில பாடிரு. பாடுமா. திருநீர் கொட்டிரும். ஆராதனாவை பாருங்க, ஸ்கூலுக்கு போகிறோமா இல்லையா, ஆடு மேய்க்கிறதுல ஆர்வம். இன்னைக்கு லீவ் விட்டதுனால அங்கே பாருங்க. அப்படியே இரு, அப்படியே இரு. போய் எழுப்பிவிடு வர. ஆராதனா பால் கறக்கிற பால் கறந்து நம்மளுக்கு கொடுப்பாங்கன்ட்டு நல்லா உணர்த்தி எழுப்பி விட்டுக்கிறேன்.
சீக்கிரம் எந்திரிங்க, சீக்கிரம் எந்திரிங்க, எந்திரிங்க, சீக்கிரம் சீக்கிரம் எந்திரிங்க.
இப்போ வந்து இந்த ஆட்டில் பால் கறக்க போகிறோம்
போய்.
ஃப்ரெண்ட்ஸ். இப்போது ஆராதனா குட்டிக்கு பார்த்தீங்கன்னா ஆட்டுப்பால் வந்து ஃப்ரெஷ்ஷாக கறந்து கொடுத்தோம். ஏன் நான் வாய்ஸ் இதில் கட் பண்ணிவிட்டு மறுபடியும் வாய்ஸ் கொடுத்துட்ருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏதோ ஒரு வீட்லேயோ இல்லை வண்டிலேயோ தெரில சாங் வந்து ஓடிட்டு இருந்திருக்கு. அந்த சவுண்டு லைட்டாக கேட்டுட்டு இருக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ். அதை நான் வந்து கவனிக்கவே இல்லை. அப்படியே வந்து நான் அப்லோடு பண்ணிட்டேன். உடனே வந்து காப்பிரைட் கொடுத்து அந்த வீடியோ வந்து யூடியூப்காரங்களே வந்து தூக்கிட்டாங்க. யூடியூப்காரங்களுக்கே வந்து பொறுக்கலை, நம்ம வீடியோ தூக்கிட்டாங்க. அதனால் வீடியோ அப்லோடு பண்ணுறவங்க யூடியூபர்ஸ் வந்து இந்த மாதிரி சின்ன சின்ன மிஸ்டேக்கை வந்து கவனித்து அதுக்கப்புறமா அப்லோடு பண்ணுங்கள்.
அதுக்குள்ளே ஒரு ஃபோன் கால் வந்துடுச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். அதனால் வந்து கவனித்து கவனமாக அப்லோட் பண்ணுங்கள். அது என்ன மாதிரி டவர் இல்லாத ஏரியாவில் இருக்கிறவங்க ரொம்ப பார்த்து பத்திரமா வந்து க கவனம் செலுத்தி அப்புறமா அப்லோடு பண்ணுங்கள், எடிட் பண்ணி. நான் ரொம்ப கஷ்டப்பட்டு அதை ரொம்ப நேரம் வந்து கஷ்டப்பட்டு டவர் கிடைக்காம அப் டவுன்லோட் இதுன்னு அப்லோடு பண்ணியிருந்தேன். ஆனால் அந்த ஒரு சின்ன மிஸ்டேக்னால் யூடியூப்காரங்களே வந்து தூக்கிட்டாங்க. அதனால தான் வந்து நான் வாய்ஸ் கொடுக்க வேண்டியதாக போச்சு. ஒரு ஆட்டுக்குட்டிக்கு வந்து பார்த்திங்கன்னா பால் வந்து பத்தலை, அதனால் இன்னொரு ஆட்டிலிருந்து பாலை கறந்து அம்மா வந்து சிரஞ்சில் கொடுத்துட்ருக்காங்க. பால் பாட்டில் இல்லை, அதனால் வந்து சிரஞ்சில் கொடுத்துட்ருக்காங்க. ஆராதனா குட்டிக்கு வந்து ஒரே ஹாப்பி ஆட்டுக்குட்டி கூட விளையாண்டுட்டு இருக்கிறது. ஏன்னா இன்றைக்கி ஸ்கூல் லீவா, ஸ்கூல் போக தேவையில்லை பாருங்க. அதனால் வந்து அம்மனி ஜாலியாக விளையாண்டுட்ருக்குறாங்க. இன்றைக்கே வந்து ஸ்கூல் போக மாட்டேன்னு அழுதாங்க. அவங்களுக்கு ஆல்ரெடி லீவு தான், ஆனால் தெரியாமல் அழுதுட்டு இருந்தாங்க. நீ வந்து ஸ்கூல் போன உடனே இப்போ மூணு நாள் தொடர்ந்து லீவ் விட்டாங்களா, இனி செவ்வாய்க்கிழமை எப்படி அனுப்ப போகிறதுன்னு தெரில. மறுபடியும் மறுபடியும் முதல்ல இருந்தா அப்படிங்கிற மாதிரி இருக்குது. எல்லா பேரண்ட்ஸுக்குமே அந்த மாதிரி தான் இருந்திருக்குன்னு நினைக்கிறேன். சுகாஸ் குட்டிக்கு வேணால் எவ்ரி சண்டே வந்து சாட்டர்டே வந்து வைப்பாங்கன்னு நினைக்கிறேன். என்னன்னு தெரில, சாட்டர்டே எல்லா சாட்டர்டேயும் இருக்குன்னு தான் நினைக்கிறேன். ப்ரைவேட் ஸ்கூல் மேக்ஸிமம் அந்த மாதிரி தான் வைக்கிறாங்க. ஆராதனா பாருங்கள் எப்படி ஒரே உற்சாகமாக பேசிட்டு. நான் அழகாக இருந்துச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ் ஆராதனா குட்டி பேசுகிறது. அதனாலேயே நான் இதை வந்து அப்லோடு பண்ணேன். அப்புறம் பார்த்தா இப்படி ஆகிப்போச்சு. நம்ம வீட்டில் பறித்த ரோஸ் இன்றைக்கி வந்து இவ்வளோ தான் இருந்துச்சு. ஆராதனா குட்டிக்கு வச்சு அது போக மீதி இவ்வளோ தான். நேற்று காய போட்டிருந்த ரோஸை அதை வந்து நிழல்ல தான் வச்சுருந்தேன். அதை ஆடு வந்து தவறு தவறுதலாக சாப்பிட்ருச்சு. அதனால் வேஸ்ட்டாக போச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ஐயோ விடுங்க, எனக்கு தெரியும் கம்முனு இருங்க நீங்களா.
இந்த ஆடுகளோட குட்டி, இந்த ஆடோட குட்டிகளுக்கு தான் ஃப்ரெண்ட்ஸ் பாலே பத்தலை. குள்ளி நீ குள்ளி
இங்க வாம்மா குட்டி.
குட்டி எந்த குட்டி அழகா இருக்குது?
இந்த குட்டி.
அந்த ப்ரௌன் கலர் ஆட்டுக்குட்டிக்கு ப்ரௌனின்னு பேர் வைங்கன்ட்டாங்க கமெண்டில். ப்ரௌனி அப்படின்னு வைக்கிறதாம்மா?
இங்க வாம்மா, நான் குத்துறேன்.
ப்ரௌனின்னு வச்சிடலாமாம்மா?
ஏ, இது இது இது.
ப்ரௌனி சரி நீ ஒயிட்டி நீ சொல்லு ப்ரௌனி.
இது, இதுமா.
அது தெரில, நீ சொல்லு ப்ரௌனி.
பிங்கி, பிங்கி.
பிங்கியா? ஐயோ பிங்கி. ப்ரௌனி சொல்லு ப்ரௌனி.
ஏய், இங்க பாரு.
நான் சொன்னா திருப்பி சொல்லுங்க ப்ரௌனி.
அம்மா, கா, இங்க வாம்மா. அம்மா.
ஏ நீ ஏமாத்தாத ப்ரௌனி.
அம்மா, இங்க வாம்மா. இது.
அதை நான் பார்த்துட்டு நீ சொல்லு ப்ரௌனி சொல்லுவாக்கல. எப்படி சொல்லுவேங்க வேறு? ப்ரௌனி ப்ரௌனி.
பாபி. இங்க வா, தோணுது.
சரி ப்ரௌனி சொல்ல
இங்க வா, இங்க வாம்மா. தோனி, தோனி.
ப்ரௌனி.
போனி.
ஏ ஜெயிச்சிட்டாண்டா ஜெயிச்சிட்டாண்டா ஜெயிச்சிட்டாண்டா.
வாரு, வா, காலு.
ஆ ஆராதனா குட்டிக்கு தான் செம சந்தோஷம் குட்டிகளோட விளையாடிட்டு. சுகாஷ் சின்ன வயசாக இருக்கும்போது இதே மாதிரி தான் விளையாடு, இப்பயும் விளையாடு அதே மாதிரி. விட்டுரு விட்டுரு, அது வேணும். வெய் வெய் கொத்தமல்லி செடி போடுறதுக்கு.
இன்னும் குடிச்சுக்கலாம்.
எந்திரி எந்திரி எந்திரி, மேலே எந்திரி, வெயிலுக்கு போகாதீங்க. சரி வெயிலுக்கு போகாதீங்க, நிழலுக்கு போங்க.